ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பிரட் அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பிரட் அல்வா செய்கிறதுக்கு நான் பன்னெண்டு பீஸ் பிரெட் எடுத்திருக்கேன். இதில் இருக்கிற எட்ஜஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். எட்ஜஸ் எல்லாம் கட் பண்ணிட்ட பிறகு இதை வந்து நாலு பீஸாக கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா பிரெட் துண்டுங்களையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பிரெட் பீசஸையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை பொரிச்சிக்கலாம். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடாயிட்ட பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பிரெட் பீசஸை இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பொரிச்சாச்சுங்க. இது ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். மீதி இருக்கிற எல்லா பிரெட் துண்டைகளையும் இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் சூடாயிடுச்சு. இதில் வந்து நம்ம முந்திரியை சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி வந்து பாதி வறுத்த உடனே இது கூடவே பாதாமை கட் பண்ணி எடுத்துருக்கேன். அது இதில் சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். முந்திரி பாதாம் வறுப்பட்ட பிறகு இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். பிரட் அல்வா செய்கிறதுக்கு நான் வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ இதை கடாயில் சேர்த்துக்கலாம். இது வந்து இரநூத்தம்பது கிராம் இருக்குது. சேர்த்துட்டு எந்த கப்பில் சர்க்கரை எடுத்தோமோ அதே கப்பில் ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். சர்க்கரை வந்து நல்லா கரையட்டும். இதுக்கு வந்து கம்பி பதம்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக பிசு பிசுன்னு வந்தால் போதும்.
இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி லைட்டாக பிசு பிசுன்னு இருக்குது. சர்க்கரை பாகு ரெடி ஆகிடுச்சி. இப்போது நம்ம பொரித்து வச்சுருக்கிற பிரெட் பீசஸை சேர்த்துக்கலாம். எல்லா பிரெட் பீசஸையும் சேர்த்துட்ட பிறகு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி பிரெட் வந்து சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இது வந்து காய்ச்சி ஆற வச்சு எடுத்த பால். இப்போ இது இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விடலாம். பால் சேர்க்கறதுனால டேஸ்ட் நல்லா இருக்கும். பாலெல்லாம் வற்றிட்டு ப்ரெட்டு நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடலாம். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பாதாமியும் நெய்யோடவே அப்படியே சேர்த்துக்கலாம். பிரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா rainbowskylight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.